நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டாம் நிலை காவலர் போஸ்ட்டுக்கு, இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பு போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலம் வந்து தமிழ்நாடு போலீஸ் வேலைவாய்ப்புக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எக்ஸாமினேஷன் வந்து நவம்பர் மாதம் வந்து நடக்க இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு நம்ம எதை படித்தா பாஸ் பண்ணுறது, எப்படி படித்தா பாஸ் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து பகுதி ஒன்றில் வந்து உங்களை என்ன கேட்பாங்கன்னா, தமிழ் மொழி தகுதி தேர்வு கேட்பாங்க. அதாவது எண்பது வினாக்கள், எண்பது கொஸ்டினுக்கும் எண்பது ஆன்சர், எண்பது மார்க். இந்த எக்ஸாமினேஷன் ஒரு மணி நேரம் இருபது நிமிடம் நடைபெறும். இதில் வந்து மினிமம் நாற்பது பர்சன்டேஜ் மார்க், அதாவது நீங்கள் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் மெயின் எக்ஸாமினேஷன் வந்து பகுதி டூவில் நடக்கும். அந்த எக்ஸாமினேஷனுமே வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான பாடப்பிரிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வரை இருக்கிற தமிழ் பாடத்திலிருந்து உங்களுக்கு வினா வினாக்கள் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கியம், மொழித்திறன், பிழை திருத்தம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டு தொடர்பான வினாக்கள் வந்து கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே இது உங்களுக்கு பகுதி டூ நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபது மதிப்பெண் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடைபெறும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு மதிப்பெண் வச்சு எழுபது கொஸ்டின், ஒரு மணி நேரம் இருபது நிமிடம் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும். இதுக்கு வந்து நீங்கள் மினிமம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க், இருபத்தஞ்சி மார்க் இருந்தால் பாஸ். ஆனால் கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான் அந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து வழங்கப்படும். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பகுதி ஆ, பகுதி ஆ அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. பகுதி ஆவில் வந்து பொது அறிவு வந்து நாற்பத்தஞ்சு வினாக்கள் நாற்பத்தஞ்சு மதிப்பெண்ணும். பகுதி ஆவில் பார்த்தீங்கன்னா உளவியல் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து இருபத்தஞ்சி வினாக்கள் இருபத்தஞ்சி மதிப்பெண் நடத்தப்படும். பகுதி ஆ பார்த்தீங்கன்னா பொது அறிவு பத்தாம் வகுப்பு வரை இருக்கிற பாடங்கள்லேருந்து உங்களுக்கு இந்த எக்ஸாமினேஷன் வந்து கேட்கப்படும். பொது அறிவியலில் வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல், சூழ்நிலையியல், உணவு மற்றும் ஊட்டச்சத்து சம்மந்தப்பட்ட கொஸ்டின் கேட்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் சம்மந்தப்பட்டது, அதாவது வரலாறு, புவியியல், இந்திய அரசியல் அண்ட் பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து கேட்கப்படுங்க. பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள் சம்மந்தப்பட்ட கான்செப்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் சமீபகால வளர்ச்சி, இந்தியாவில் அரசியல் வளர்ச்சி, இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் கலை மற்றும் கலாச்சாரம், விளையாட்டுகள் அண்டு தடகள விளையாட்டுகள், தேசிய மற்றும் சர்வதேச விருதுகள், தேசிய மற்றும் பன்னாட்டு அமைப்புகள், பெயர் சுருக்கங்கள், யார் யார், புத்தகங்கள் அண்டு ஆசிரியர்கள், இந்தியா மற்றும் அதன் அண்டை நாடுகள், இன்றைய கால இந்தியா மற்றும் உலக நடப்பு நிகழ்வுகள் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து கேட்கப்படும். பகுதி ஆறில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உளவியல் சம்மந்தப்பட்டதில் வந்து தொடர்பு மற்றும் தொடர்பு கொள் திறன், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், தமிழ் மொழியை சிறப்பாக கையாளும் திறன் பற்றிய சோதிக்கப்படும், அதுபோல் சம்மந்தப்பட்டது. எண் பகுப்பாய்வு, நியூமரிக்கல் அனாலிசிஸ், எண்ணியல் திறன் தொடர்பாக விரைவான பதில் அளித்தல் பற்றி சோதிக்கப்படும்.
அடுத்தபடியாக வந்து தருக்க பகுப்பாய்வு, அதாவது லாஜிக்கல் அனாலிசிஸ். கொடுக்கப்பட்ட கேள்வியில் உள்ள தவறுகளில் பல்வேறு பிரமாணங்களை கண்டறிந்து தருக்கூடிய பகுப்பாய்வு செய்தல். அறிவாற்றல் திறன், மென்டல் எபிலிட்டி. இந்த சோதனையானது தூண்டல் அல்லது விலக்கு பகுத்தறிவு மூலம் முடிவுகள் எப்படி எடுக்கப்படுகிறது என்ற விண்ணப்பதாரர்களின் திறன் சோதிக்கப்படும். தகவல்களை கையாளும் திறன், இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸ். கொடுக்கப்பட்ட தகவலுக்கு அந்த தகவலில் பல்வேறு அம்சங்கள், அனுமானங்கள் மற்றும் இணைக்கப்பட்ட உண்மைகள் பற்றி சோதிக்கப்படும். நம்ம இப்போ இந்த பார்த்தது தாங்க இந்த எக்ஸாமினேஷனுக்கு கேட்கப்படுற தலைப்பு சம்மந்தம். இந்த தலைப்பெல்லாம் வந்து நீங்கள் கவர் பண்ணிட்டாலே இந்த போலீஸ் எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து வேலை வாய்ப்பாக வாங்கிக்கலாம். நம்ம சேனலை தொடராமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டும் நம்ம அப்பப்போ வந்து அப்டேட் கொடுக்குறதுனால நீங்கள் அறிந்து கொள்ளலாங்க.